அனைவருக்கும் வணக்கம். இன்றைய போட்டியின் மூன்றாவது தலைப்பு ராமன் இருக்கும் இடமே அயோத்தி. ராமன் வந்து வனவாசம் செல்றது வந்து முடிவானோன சுமித்ரை வந்து லட்சுமணன் கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாங்க, மகனே நீ ராமனுடன் கானகம் செல், அங்கே வந்து ராமனுக்கு வந்து எல்லா பணிவிடையும் செஞ்சு அவனுக்கு வந்து பாத பூஜை எல்லாம் செய், அவனுக்கு துணையாக வந்து நீ இரு, அரக்கர்கள் வந்து வந்தால் அவனுக்கு முன்னரே நீ வந்து போரிடு, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் இந்த ப அப்படிங்கிற பழமொழிக்கு இணங்க ராமனோட நீ துணையாக இருந்து எல்லாத்தையும் செஞ்சுக்கோ, நீ ராமன் தான் உனக்கு தந்தை, சீதை தான் வந்து உனக்கு தாய். பதினாலு ஆண்டுகள் கழித்து ராமன் வந்து அயோத்திக்கு திரும்பினா நீயும் கூட வா. அப்படி அதுக்கிடையில விதியோட செயலால் ராமனுக்கு வந்து முடிவு ஏற்பட்டால் அதற்கு முன்னரே நீ முடிவாயாக அப்படின்னு வந்து சுமித்ரை வந்து லக்ஷ்மணன் கிட்ட சொல்கிறாங்க. இனிமேல் வந்து நீ ராமனுக்கு தம்பி அல்ல, ராமனுடைய பணிவாளன் அப்படின்னு சொல்லி ராமனோட லட்சுமணனையும் கானகத்துக்கு வந்து போக சொல்கிறாங்க. ராமனும் லக்ஷ்மணனும் அவங்களோட பட்டாடையை வந்து கழட்டிட்டு மர உரி வந்து அணியிறாங்க. அப்போ ராமன் வந்து லக்ஷ்மணனை பார்த்து சொல்கிறாரு, நான் சொல்கிற வார்த்தையை நீ வந்து மறுக்காமல் கேட்கணும், நீ வந்து அயோத்தியிலே இரு, நம்மளோட தந்தையும் தாய்மார்களும் பெரும் துயரத்தில் வந்து இருக்காங்க, அதனால நீ அவங்களுக்கு துணையாக இங்கே இரு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு லக்ஷ்மணன் வந்து நான் என்ன பாவம் செஞ்சேனோ நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க, நீர் இருந்தால் தான் அதில் வந்து மீன்கள் எல்லாம் உயிர் வாழும், உலகம் இருந்தால் தான் அதில் வந்து மக்கள் வந்து உயிர் வாழ்வாங்க, அதே மாதிரி நீங்கள் இருக்கிற இடம் தான் எனக்கும் சீதா தேவிக்கும் அயோத்தி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ராமனும் லக்ஷ்மணனும் வந்து முடிசூட்டு விழாவுக்கு வந்து பட்டாடையோடு வர வேண்டியவங்க மர உரியோட வர்றாங்களே அப்படின்னு சொல்லி சீதை வந்து ரொம்ப வியப்பா அச்சத்தோட பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ராமர் கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதை கேட்டுட்டு சீதையும் வந்து தயாராகிறாங்க ராமனோட வனவாசம் செல்றதுக்கு. அதை பார்த்த ராமர் வந்து நீ வந்து வனவாசம் வர வேணாம், அது வந்து ரொம்ப கடினமானது வனவாச வாழ்க்கை, அங்கே வந்து பாறைகளில் தான் வந்து தங்கணும், அனல் காற்று வந்து வீசும், உன்னுடைய பாதம் வந்து வருந்தும், காய் கனி இதை தான் வந்து உண்டு வாழணும், அது வந்து ரொம்ப கடினமான வாழ்க்கை, அதனால நீ அரண்மனையிலே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சீதா தேவி வந்து உங்களை விட பிரிஞ்சிருக்கிற துன்பத்தை விட எனக்கு வந்து வனவாசம் வெப்பம் வந்து என்னை வந்து வருத்தும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ராமன் வந்து மர உரி அணிஞ்சு அந்த அயோத்தி அந்த நகரில் வந்து வரதை பார்த்த பெண்கள் வந்து இந்த காட்சியை வந்து நம்ம பார்க்குறதுக்கு என்ன பாவம் செஞ்சோமோ அப்படின்னு சொல்லி தன்னோட கண்க கணத்தை வந்து அரைஞ்சிட்டு அழுகுறாங்க. சில பேர் வந்து தன்னோட பெரும் செல்வத்தை இழந்தது போல கண் தன்னோட கண்கள் வந்து கண்ணீரே வராமல் ரொம்ப திக்பிரம பிடிச்ச மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. சில பேர் வந்து தன்னோட கழுத்தை அறுத்து உயிரை வந்து விடுத்துடுறாங்க. இந்த காட்சியை வந்து பார்க்க சகிக்காமல் சில பேர் வந்து தன்னோட கண்களை வந்து குடைந்து எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவ்வளவு ஏன் தாயோட கருவறையில் இருக்க குழந்தைகள் கூட ராமன் வந்து போவதை அப்போ பார்த்ததும் வருத்தமுட்டு அழுகுது அப்படின்னு சொல்கிறாங்க. தேர் வந்து கானகத்துக்கு போயிடுச்சு, ராமரும் வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் ராமன் வந்து ச தேரை ஓட்டி வந்த சுமந்திரனிடம் சொல்கிறாரு, இந்த மக்களை வந்து மறுபடியும் அனுப்புறது வந்து ரொம்ப எளிதில்லை, அதனால் நீ வந்து தேரை வந்து மறுபடியும் அயோத்திக்கே ஓட்டி சென்று விடு, அப்போ தான் வந்து ராமன் வந்து மறுபடியும் அயோத்திக்கு வந்துட்டாரு அப்படின்னு அவங்க நினச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அதே மாதிரி சுமந்திரனும் தேரை ஓட்டி அயோத்திக்கு போயிடுறாரு. இதை பார்த்த தசரதர் வந்து வசிஷ்ட முனிவர்கிட்ட வந்து கேட்குறாரு, ராமன் வந்து வந்துட்டானா அப்படின்னு சொல்லி. அவர் வந்து எந்த பதிலும் சொல்லாமல் போயிடுறாரு. அதுக்கப்புறம் தேரை ஓட்டி வந்த சுமந்திரனிடம் கேட்குறாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, ராமன், லட்சுமணன், சீதை இவங்க மூணு பேரும் கானகத்தில் வந்து விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த த இதை கேட்டோன்னு ரொம்ப வருத்தமுட்டு துயருட்டு தசரன் வந்து தன்னோட உயிரை வந்து விட்டுறாரு. நன்றி, வணக்கம்.